வணக்கம் என் இனிய அன்பு நெஞ்சங்களே, உங்களை மீண்டும் அடுத்த ஒரு நல்லதொரு பதிவிலே சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
வணக்கம் அன்பார்ந்த வானவில் யூடியூப் சேனல் பார்வையாளர்களே, நான் உங்கள் ஏபி ஸ்ரீனிவாசன். வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை பேசுகிறதா இருக்கும். என்ன விஷயம்னாக்கா, அன்னைக்கு மத்திய அரசாங்கத்துக்கு சொந்தமான ஏர் இந்தியா நிறுவனத்தை டாடா குரூப் ஆஃப் கம்பெனிஸ் அவங்க கையகப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த ஏர் இந்தியா நிறுவனத்தை தனியாருக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது அரசாங்கத்திற்கு? சென்ற முறை அடல் பிகாரி வாஜ்பாய்ஜி பிரதமராக இருக்கும்போது கூட tea investment, ministry of tea investment அப்படி கூட ஒரு அமைச்சகமே இருந்தது. மறு சீரமைப்பு பணிகளுக்கு ஒரு அமைச்சகம் வச்சுருந்தாங்க. நாடு முழுவதும் 240க்கு மேற்பட்ட மத்திய அரசு நிறுவனங்கள் செயல்பட்டு வருது. பெரிய அளவில் எல்லா நிறுவனங்களுமே அதிகப்படியாக பார்த்தா நஷ்டத்தில் இயங்குது. லாபத்தில் இயங்கக்கூடிய ஒரு 10 கம்பெனிகள் இருக்குது. குறிப்பாக அசோகா குரூப் ஆஃப் ஹோட்டல்ஸ், இன்னும் பல மத்திய அரசுக்கு சொந்தமான 5 ஸ்டார் ஹோட்டல்கள் மும்பையில், டெல்லியில், இன்னும் நாட்டில் பல பகுதிகளில் இருக்குது. இந்த 5 ஸ்டார் ஹோட்டல்களும் ஏர் இந்தியா நிறுவனங்களும் இதுவரைக்கும் மொத்தம் 70,000 கோடி ரூபா நஷ்டத்தில் இயங்குது. இப்போ அரசாங்கம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால், வருஷா வருஷம் ஒரு குறிப்பிட்ட தொகையை மத்திய அரசாங்கத்திலிருந்து பட்ஜெட்லேயே இருந்து எடுத்து அந்த நிறுவனங்களுக்கு வழங்கும். அவங்க அதை பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. இது என்ன தன்மை? அந்த மத்திய அரசாங்கம் அந்த நிறுவனத்துக்கு வழங்கக்கூடிய பணம் யார்? அது அந்த நிறுவனங்கள் பணம் சம்பாதித்து மத்திய அரசாங்கத்துக்கு வழங்குவது போக வருஷா வருஷம் பொதுமக்களில் போடக்கூடிய பட்ஜெட்லேருந்து எடுத்து அதுவும் 5 நட்சத்திர ஹோட்டல்களுக்கும் விமான கம்பெனிகளுக்கும் வழங்கிக்கிட்டு இருந்தால் அது என்ன நிதி நிர்வாகம்? இப்போ அந்த இதுக்கெல்லாம் யார் காரணம்? ஒரே ஒரு காரணம் தாங்க.
கம்யூனிஸ்டுகள், அல்லது அது இன்னும் கொஞ்சம் நெருக்கமாக சொன்னோம்னா CITU, இந்த நிறுவனம்தான் காரணம். இன்டெக்னு சொல்லக்கூடிய INTUC, இப்படிப்பட்ட யூனியன், ட்ரேடு யூனியன்களும் காரணமாக இருக்குது. சென்ற முறை பார்க்கும்போது கூட யூடியூப் சேனலில் கூட சொல்லியிருந்தோம் ருத்ரதாண்டவம் படத்தை பற்றி. அந்த படத்தில் எப்படி PCR சட்டம் தவறாக பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லி சொன்னோமோ, அதே மாதிரியே நாடு முழுவதும் இயங்கக்கூடிய இந்த கம்யூனிஸ்ட தொழிற்சங்கங்கள் அரசு நிறுவனங்களை நஷ்டத்தில் இயங்க வைக்கக்கூடிய காரணம் இந்த கம்யூனிஸ்ட தொழிற்சங்கவாதிகள் தான், தொழிற்சங்கங்கள் தான். அது எப்படி தனியார் விமான கம்பெனியெல்லாம் லாபத்தில் இயங்குது, தனியார் பஸ் கம்பெனியெல்லாம் லாபத்தில் இயங்குது, தனியார் 5 ஸ்டார் ஹோட்டல்கள்லாம் லாபத்தில் இயங்குது, கவர்மெண்ட் ஹோட்டல்களும் கவர்மெண்ட் விமான கம்பெனியும் இந்த கவர்மெண்ட் பஸ்ஸுகள் மட்டும் எப்படி நஷ்டத்தில் ஓடும்? காரணம் இன்றைக்கி குறிப்பாக பார்த்துக்க தமிழ்நாடு அரசை எடுத்துக்கிறோமே. தமிழ்நாடு அரசு ஒரு புது பஸ்ஸுகள் வாங்கி விடும், 5 வருடத்தில் அந்த பஸ்ஸு கண்டமாயிடும், செயலிழந்து போயிடும். ஆனால் அதே டேட்டில் வாங்கினக்கூடிய தனியார் நிறுவனத்தினுடைய பஸ்ஸு 20 வருஷம் புது பஸ்ஸு மாதிரியே வச்சு ஓட்டுவான். எப்படி அது? மெயின்டெனன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பராமரிப்பு. அப்போ இங்கே பராமரிப்புக்கு ஆள் இல்லையா? ஆள் இருக்குது, ஆனால் வேலைக்கு வர்றதில்லை. இந்த ஊழியர்களை அலுவலர்களை யாராலையும் யாரும் கட்டுப்படுத்த முடியாது. நம்ம நிரந்தர பணியாளருங்களை ஒரு மட்டுமே நமக்கு பணி பாதுகாப்பு என்கின்ற தன்மையை மட்டும் வைத்துக்கொண்டு அவர்கள் இலவசமாகவே சம்பளம் வாங்க முயற்சி செய்வது தான் காரணம். அதற்கு இடையூறு ஏற்படுத்துவது, எந்த நடவடிக்கைக்கும் கட்டுப்படாமல் நடந்து கொள்வது, நஷ்டத்தை ஏற்படுத்துகிறது என்ற கவலை கிந்தித்தும் இல்லாமல் நடந்து கொள்வது கம்யூனிஸ்ட தொழிற்சங்கங்கள் மட்டுமே இந்த நாட்டிற்கு மிகப்பெரிய கேடு விளைவித்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் கூட விமான கம்பெனியை தனியாருக்கு விற்கக்கூடிய அளவிற்கு மத்திய அரசுக்கு நிதி நெருக்கடியை ஏற்படுத்துகின்ற காரியத்தை கம்யூனிஸ்ட தொழில் சங்கங்கள் தான் செய்தன. அதன் விளைவாகவே இன்று ஏர் இந்தியா நிறுவனம் எங்கிருந்து அந்த விமான கம்பெனி இந்திய அரசாங்கம் அரசுடைமையாக்கியதோ அவரிடமே அந்த கம்பெனியை கொண்டு ஒப்படைக்கக்கூடிய சூழ்நிலை இந்திய அரசாங்கத்துக்கு ஏற்பட்டது. இதில் அரசாங்கத்தினுடைய தவறு எதுவும் இல்லை. பொதுமக்களுடைய பணத்தை இவங்களே எடுத்து கொண்டு போய் அதில் கொடுத்து நஷ்டத்தை தேர்த்தியிருக்கலாம். அது என்ன நிர்வாகம்? அது எப்படி? அது அரசாங்கத்தினுடைய வரி பணத்தை எடுத்து தனியார் இலவச வேலை செய்யாமல் சம்பளம் வாங்கிட்டு போகிறவங்களுக்கு எப்படி கொடுக்க முடியும்? அது என்ன நிதி?
ஆகவே இது அரசாங்கத்தினுடைய தவறல்ல, இது கம்யூனிஸ்ட் தொழிற்சங்கத்தினுடைய தவறு என்பதை மட்டும் இந்த நல்ல நேரத்திலே உங்களுக்கு தெரிவித்துக்கொண்டு உங்களிடமிருந்து நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.